தடை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு காரணம் என்ன?
அது பல பெரியவர்கள் அது பற்றி சொல்லியும் இருக்கிறார்கள். படிப்பற்று கல்வியற்று பற்றற்று சிந்தை துடிப்பற்றிருப்போர்க்கே சுகங்கான் பராபரமே. ஒழுக்கம் இல்லாதவனுக்கு தன்னம்பிக்கை வர வாய்ப்பில்லை. ஒன்றே ஒன்றை என்னால் தெளிவாக சொல்ல முடியும். தமிழுக்குள்ளே நுழைந்து அதனூடாக பயணிக்கிற ஒரு இளைஞனுக்கு மனவிரிவு ஏற்படுகிறது. செல்வர்கள் பணிவுடையவர்களாக இருப்பது அது மற்றவர்கள் பணிவுடையவர்களாக இருப்பதை விட உயர்ந்தது என்கிறார். ஆன்மீக விடயம் என்பது வெளியிலே போகிற பயணம் அல்ல, நமக்குள்ளே போகிற பயணம். அப்படி உள்ளே போகிற பயணம் செய்கிற பொழுதுதான் இல்லறத்துக்கு பிறகு துறவரம் என்றால் இல்லறத்தை முடித்து கொண்டு துறவரம் ஆரம்பிப்பது என்பது இல்லை. தமிழுக்கு கதி என்று சொல்லுவாங்க. க என்றால் கம்பராமாயணம், தி என்றால் திருக்குறள் என்ற அடிப்படையிலே இந்த ரெண்டு நூல்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கிறது.
தமிழ் பற்றி நீங்கள் பல வருடங்களாக அதனுடைய பெருமைகளை பேசியிருக்கீங்க, இலக்கியங்களை பேசியிருக்கீங்க. தமிழ் பற்றி பேசும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்ட இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் பற்றி நீங்கள் சொல்லுங்கய்யா.
தமிழே பிடித்த விஷயந்தான். எத்தனை நாடுகளில் போய் பேசினாலும் தமிழினுடைய சொந்த இடமாக இருக்கக்கூடிய இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ அத்தகைய நாடுகளில் பேசுகிற பொழுது தான் உண்மையான திருப்தி அடையக்கூடியதாக இருக்கிறது. தமிழில் ரொம்ப பிடிச்ச விஷயங்கிற பொழுது இலக்கியங்களாகிய ராமாயணம், திருக்குறள் இந்த ரெண்டு விஷயமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம பெரியவங்களும் தமிழுக்கு கதி என்று சொல்லுவாங்க. க என்றால் கம்பராமாயணம், தி என்றால் திருக்குறள் என்ற அடிப்படையிலே இந்த ரெண்டு நூல்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கிறது. அதை தவிர அந்த ரெண்டு நூல்கள் தருகிற செய்திக்கு அப்பால் தமிழினுடைய பண்பாட்டு முறை, தமிழினுடைய கலாசாரம் இவையெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்திக்கிற பொழுது நம்முடைய பெரியவர்கள் எப்படி வாழ்க்கையை மிக தெளிவாக வரையறுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த உண்மை தெரிகிற பொழுது தமிழின் மீதான மதிப்பும் பெருமையும் இன்னும் அதிகரித்து கொண்டே போகிறது என்று சொல்லலாம்.
ஆன்மீக பாதையில் ஒரு மனிதன் போகணும் அப்படின்னா அவன் பின்பற்ற வேண்டியது என்ன, தவிர்க்க வேண்டியது என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆன்மீக பயணம்ங்கிறது இறைவனை நோக்கி ஒரு ஆன்மா பயணிக்கிற பயணத்தை தான் ஆன்மீக பயணம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதிலே போகிற பொழுது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை முதலிலே தெரிந்து கொள்கிறோம். அது வரைக்கும் ஆன்மீக பயணத்துக்குள்ளே பயணிக்கிற வரைக்கும் நாங்கள் தெரிந்து கொள்வது என்பது நமக்கு அப்பால் இருக்கக்கூடிய புற விஷயங்களைத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறோம். புற விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்கிற பொழுது எவ்வளவு தூரம் தெரிந்து கொண்டாலும் அதற்கப்பால் அதற்கப்பால் என்று அந்த விடயங்கள் விரிந்து கொண்டே போகுமே தவிர முடிவுக்கு வராது.
ஆனால் ஆன்மீக விடயம் என்பது வெளியிலே போகிற பயணம் அல்ல, நமக்குள்ளே போகிற பயணம். அப்படி உள்ளே போகிற பயணம் செய்கிற பொழுதுதான் நாங்கள் முடிவை காணலாம். அப்படி உள்ளே பயணிக்கிற பொழுது முதலிலே நமக்கு ஆன்ம தரிசனம் கிடைக்கிறது. அந்த ஆன்ம தரிசனம் கிடைத்த பிறகு மெல்ல மெல்ல அதற்கும் அப்பால் உள்ளே போகிற பொழுது இறை தரிசனம் கிடைக்கிறது. இந்த இறை தரிசனம் என்கிறது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பூரணம். அதற்கப்பால் நாம் தேடுவதற்கு ஒன்றுமில்லை, அதற்கப்பால் நாம் அறிந்து கொள்வதற்கு ஒன்றுமில்லை. முழுவதையும் தெரிந்து கொண்டதான அந்த திருப்தியை தருவதுதான் ஆன்மீக பயணம் என்று நான் கருதுகிறேன்.
உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க, எதை குறிப்பிடுவீங்க குறிப்பாக?
அது பெரிய விஷயம். நான் ஆரம்ப காலத்திலே நான் ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு மாணவனாக கற்கிற காலத்திலே இருந்திருக்கிறேன். முதலிலே ஒருவனுடைய வாழ்க்கையிலே திருப்புமுனை, உயர்ந்த திருப்புமுனைகள் நிகழ வேண்டுமானால் தெய்வத்தினுடைய கருணை வேண்டும் என்று கருதுகிறேன். அதற்கடுத்ததாக நல்ல குருநாதருடைய ஆசி வேண்டும் என்று கருதுகிறேன். இது இரண்டும் எனக்கு ஏதோ என்னுடைய முற்பிறவிகளிலே செய்த அந்த புண்ணியத்தின் காரணமாக கிடைத்தது. எங்கள் ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோயில், ஐயனார் கோயில் என்று சொல்வோம். அந்த ஐயனார் கோயில் எனக்குள்ளே பக்தியை வளர்ப்பதற்கு பல சம்பவங்களை உருவாக்கி தந்தது. நான் எதிர்பாராத சம்பவங்கள் பல அந்த ஆலய வழிபாட்டின் மூலம் என் வாழ்க்கையிலே நிகழ்ந்து அதிலே எனக்கு நம்பிக்கை பிறந்தது. அந்த நம்பிக்கையினுடைய வளர்ச்சியிலே எனக்கு நல்ல குருநாதர் கிடைத்தார். நான் இருந்தது யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு மூலை கிராமத்திலே. ஆனால் எனக்கு துணை செய்த, எனக்கு என்னை வளர்த்த ஆசிரியர் இருந்தது திருச்சியிலே, பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் என்கின்ற அந்த பெருமகன். அவரை ஏதோ விதத்தில் தொடுகிற வாய்ப்பை அந்த இறையருள் எனக்கு உண்டாக்கி தந்தது. அவருடைய தொடர்ச்சியான அன்பும் வாழ்த்தும் தான் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தின. அவர் என் மேல் எல்லையில்லாத அன்பு கொண்டிருந்தார், என்னை வளர்த்து விட்டார். அவருடைய வாழ்க்கை முறையை நான் பின்பற்றுவதற்கு துணை செய்தார். வெறுமனே ஒரு பேச்சாளராக இல்லாமல், வெறுமனே ஒரு புலவராக மட்டும் இல்லாமல், ஒரு மனிதராக அவர் எனக்கு வாழ்ந்து காட்டினார். அந்த வாழ்க்கை முறைதான் என் வாழ்க்கையிலே மாற்றங்களை நிகழ்த்தியது என்று கருதுகிறேன்.
உங்களுடைய பட்டிமண்டபங்களில் உங்களுடைய பேச்சுக்களில் திருக்குறள் நிறைய இடம் பெற்றிருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான திருக்குறள் எது, ஏன்?
நிறைய குறள்கள், திருக்குறளிலே எது பிடிக்கும் என்று சொல்வதே கடினமான விஷயம் என்று நினைக்கிறேன். உண்மையிலே திருக்குறளிலே ரொம்ப பிடித்த விஷயங்கள் பலது இருக்கிறது. பிடித்த குறள் என்று சொல்கிற பொழுது நான் படித்து வியந்த குறள் என்று சொல்லலாம்.
திருக்குறளை படிக்கிற பொழுது, பரிமேலழகருடைய உரை படிக்கிற பொழுதுதான் எவ்வளவு ஆழம் திருக்குறளுக்குள்ளே இருக்கிறது என்று தெரிகிறது. அதிலே ஒரு குறள், எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அதிலும் செல்வர்க்கே செல்வந்தகைத்து என்று ஒரு குறள் இருக்கிறது. பணிவுடைமை என்கின்ற அதிகாரத்திலே வருகிற குறள் அது. அதிலே திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், பணிவுடையவனாக இருப்பது எல்லாருக்கும் நன்று, ஆனால் செல்வர்கள் பணிவுடையவர்களாக இருப்பது அது மற்றவர்கள் பணிவுடையவர்களாக இருப்பதை விட உயர்ந்தது என்கிறார். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அதிலும் செல்வர்க்கே செல்வந்தகைத்து என்று அந்த குறள் சொல்லும். பரிமேலழகர் அதுக்கு உரை செய்கிற பொழுது அது ஏன் செல்வர்களுக்கு மட்டும் சிறந்தது என்பதற்கு காரணம் சொல்கிறார். எல்லாருக்கும் பணிவுடைமை நல்லதுதான், ஆனால் செல்வர்க்கு ஏன் செல்வம் தகைத்ததாக இருக்கிறது என்றால், பணிவுடைமை ஒரு மனிதனுக்கு பெருமிதம் என்பது மூன்று விதமாக வரும். ஒன்று, அவன் பிறந்த குலத்தாலே பெருமிதம் வரும், கற்ற கல்வியாலே பெருமிதம் வரும், பெற்ற செல்வத்தாலே பெருமிதம் வரும் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், கற்ற குலத்தினாலே வந்த அந்த பெருமிதத்தை அந்த குலம் தருகிற பண்பே நீக்கிவிடும் என்கிறார். கல்வியினாலே வருகிற பெருமிதத்தை அந்த கல்வி தருகிற அறிவே நீக்கிவிடும் என்கிறார். ஆனால் செல்வத்தினாலே வருகிற பெருமிதத்தை செல்வம் நீக்காது, அது இன்னும் மிகைப்படுத்தும். அதனாலே தான் எல்லாரும் பணிவதை விட செல்வன் பணிவது என்பது மிக உயர்ந்தது என்று விளக்கம் தருகிறார். அதை படிக்கிற பொழுது நமக்கு விருப்பமாகவும் பெருமிதமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது.
இன்றைய காலகட்ட இளைஞர்கள்கிட்ட நவீனத்தின் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு தமிழ் மேலேயும் ஈர்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நிறைய இளைஞர்களை நான் தமிழ் மீது பற்றுள்ள இளைஞர்களாக பார்க்கிறேன். ஆனால் ஒப்பீட்டிலே நீங்கள் சொன்னது போல இன்றைய அறிவியல் முதலிய விஷயங்களிலே ஈடுபடுகிறவருடைய இளைஞர் தொகையோடு ஒப்பிடுகிற பொழுது அது சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. ஒன்றே ஒன்றை என்னால் தெளிவாக சொல்ல முடியும். தமிழுக்குள்ளே நுழைந்து அதனூடாக பயணிக்கிற ஒரு இளைஞனுக்கு மனவிரிவு ஏற்படுகிறது. அந்த மனவிரிவினாலே அன்பு பெருக்கம் ஏற்படுகிறது. அன்பு பெருக்கத்தினாலே நிம்மதி ஏற்படுகிறது. ஆனால் அறிவியல் துறைகளுக்கூடாக செல்கிறவர்களுக்கு அப்பால் அப்பால் என்று தேட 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 இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற நினைப்பு போதாமையை உருவாக்குகிறது. அந்த போதாமை காரணமாக அவர்களுக்குள்ளே டென்ஷன் என்று சொல்லக்கூடியதாகிய அந்த பதட்டம் ஏற்படுகிறது. அந்த பதட்டத்தின் காரணமாக வாழ்க்கையிலே அவர்கள் நிம்மதியை இழக்கிறார்கள். அந்த ஒப்பீட்டை நீங்கள் பார்க்கிற பொழுது தமிழுக்குள்ளே பயணிக்கிறவனுடைய பெருமை என்ன என்று தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
இல்லறத்தில் இருப்பவங்களுக்கு தியானம், யோகம், ஆன்மீகம் இதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லற வாழ்க்கையே ஒரு யோகம்தான், அப்படித்தான் நம்முடைய திருக்குறள் சொல்லுகிறது. இல்லற வாழ்க்கைக்குள்ளே செல்கிறவர்களுக்கு யோகம் முதலியவையெல்லாம் தேவையா என்று கேட்டால், அவர்கள்தான் அன்பின் காரணமாக மெல்ல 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 தங்கள் குடும்பத்துக்குள்ளேயே யோகம் பண்ணுகிறார்கள். தான் உண்ணுகிற உணவை தான் உண்ணாமல் ஒரு தாய் பிள்ளைக்கு கொடுக்கிறாள். தனக்குரிய வசதியை தந்தை பிள்ளைக்காக்கி கொடுக்கிறான். இதெல்லாம் மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க அந்த விட்டு கொடுப்புகளினூடாக நாம் நம்மை தேற்றிக் கொள்கிறோம், அல்ல நம்மை வளர்த்து கொள்கிறோம். அதனாலே தான் திருக்குறளிலே இல்லறத்துக்கு பிறகுதான் துறவரம் வைத்திருக்கிறார். இல்லறத்துக்கு பிறகு துறவரம் என்றால் இல்லறத்தை முடித்து கொண்டு துறவரம் ஆரம்பிப்பது என்பது இல்லை. இல்லறம் என்பதே அன்பு வளர்ச்சி தான். அந்த அன்பு வளர்ச்சி மெல்ல மெல்ல நம்மை நகர்த்தி கொண்டு போய் துறவரத்துக்குள்ளே தானாக விடும் என்பதுதான் நம்முடைய தமிழர்களுடைய வாழ்க்கை முறை என்று கருதுகிறேன்.
இன்றைய காலகட்ட இளைஞர்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக பார்க்க முடியுது. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கும் இயல்பான ஒரு வாழ்க்கை, சமநிலையான மனநிலையை வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் கொடுக்குற ஒரு டிப்ஸ்.
எல்லாம் தனக்கு வேண்டும் என்கின்ற உணர்வு தான் இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே பரவி கொண்டு வருகிறது. அப்படி எல்லாம் தனக்கு வேண்டும் வேண்டும் என்று வருகிற பொழுது அவர்கள் அன்பையும் அன்புள்ளவர்களையும் இழந்து கொண்டு போகிறார்கள். அப்படி அன்புள்ளவர்களை அவர்கள் இழந்து கொண்டு போகிற பொழுது எங்கு அது தாக்கத்தை உண்டாக்கும் என்றால், வாழ்க்கையிலே ஒரு சோதனை வருகிற பொழுது அவன் தேடிய பணமோ அவன் தேடிய செல்வமோ அவனுக்கு எந்த ஆறுதலையும் தராது. தனக்கு பக்கத்திலே ஆறுதல் செய்யக்கூடிய அன்புள்ளவர்களை அவன் இழந்து போய் நிற்பான். அதனாலே தான் நம்முடைய பழைய வாழ்க்கை முறையிலே அன்புள்ளவர்களை தேடுவதற்கு நம்முடைய வாழ்க்கை முறை நமக்கு வழி செய்து தந்தது. அதனாலே அவர்களுக்கு ஒரு துன்பம் வருகிற பொழுது பல பேர் அவர்களுக்கு கை கொடுக்க தயாராக இருந்தார்கள். அவருடைய துன்பத்தை தாங்கிக் கொள்ள பல பேர் வந்து துணை நின்றார்கள். அந்த வாழ்க்கை முறையிலே இருந்தவர்களுக்கு இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ட்ரெஸ்ட் என்ற வார்த்தைகளோ அல்லது பதட்டம் என்கின்ற சொற்களோ இல்லை. அந்த வாழ்க்கை முறையை கடைப்பிடித்தால் நாம் பழையபடி நிம்மதியான வாழ்க்கையை இன்றைய இளைஞர்களும் அடையலாம் என்று கருதுகிறேன்.
நீங்கள் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருந்தீங்க, இறைவனை அடைய கல்வி ஒரு தடையாக இருக்கும் அப்படின்ட்டு. தடை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு காரணம் என்ன?
கல்வி அடிப்படையாக கல்வி ஆண்டவனை அடைவதற்கு தடையாக இருக்கிற விஷயங்களிலே கல்வியும் ஒன்று என்று நம் பெரியவர்கள் நினைத்தார்கள். அது பல பெரியவர்கள் அது பற்றி சொல்லியும் இருக்கிறார்கள். படிப்பற்று கல்வியற்று பற்றற்று சிந்தை துடிப்பற்று இருப்போர்க்கே சுகங்கான் பராபரமே.
என்று தாயுமான சுவாமிகள் சொல்லுகிறார். இப்படி பல பேர் சொல்லுகிறார்கள். ஏன் படிப்பு தடையாக இருக்கிறது என்று சொல்கிறேன் என்றால், கல்வி என்பது நம் புத்தியை கிளறச் செய்கிற ஒரு விஷயம். இறைவனை அடைய வேண்டுமானால் புத்தி ஒடுங்க வேண்டும். புத்தி ஒடுங்குவதற்கு கல்வியும் தடையாகத்தான் இருக்கிறது. கல்வி கற்க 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 நான் என்கின்ற எண்ணம் மேலோங்கி வளர்கிறது. அந்த நான் என்ற எண்ணம் மேலோங்கி வளர்கிற பொழுது நாம் இறைவனை அடைய முடியாது. கல்வி வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, கல்வியை கடக்க தெரிய வேண்டும். எப்படி ஒரு அழுக்கான அறையை நாங்கள் சுத்தம் செய்கிறதற்கு ஒரு துடைப்பத்தை பயன்படுத்துகிறோம். அந்த துடைப்பத்தினாலே அந்த அறையை சுத்தம் செய்த பிறகு அந்த சுத்தம் செய்த அந்த அழுக்குகளை எல்லாம் ஒரு இடத்திலே குவிக்கிறோம் அல்லவா, அங்கே தான் கொண்டு போய் நாங்கள் துடைப்பத்தையும் வைப்போம். துடைப்பந்தானே சுத்தம் செய்தது என்பதற்காக துடைப்பத்தை யாரும் நடுவீட்டில் போட்டு வைப்பதில்லை. அதுபோலத்தான் கல்வி செய்யக்கூடிய நமக்கு செய்யக்கூடிய உதவி அறியாமையை அது நீக்கும். அறியாமையை நீக்கியதோடு சேர்த்து அறிவையும் நீக்குகிறவனுக்குத்தான் ஞானம் உருவாகும். அந்த ஞானம் உருவாக வேண்டுமென்றால் நாங்கள் ஒரு எல்லையிலே அந்த அறிவையும் ஒதுக்கி வைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதனால்தான் அருணகிரிநாத சுவாமிகள் அறிவற்று அறியாமையும் அற்றதுவே என்று ஒரு நிலையை செய்து காட்டுகிறார். இது ரெண்டும் இல்லாமல் போகிற நிலையிலே தான் ஒருவனுக்கு ஞானமும் அந்த ஞானத்தினாலே நிம்மதியும் உருவாகும் என்று கருதுகிறேன். ஒழுக்கம் நேர்மை என்பது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு எல்லைக்குள்ளே வந்து விடுகிறது. ஒழுக்கம்தான் நேர்மை, நேர்மைதான் ஒழுக்கமாக மாறுகிறது. தன்னம்பிக்கை என்பது அதற்கப்பால். ஒழுக்கம் இல்லாதவனுக்கு தன்னம்பிக்கை வர வாய்ப்பில்லை. அது ஏன் சொல்லுகிறேன் என்றால், நான் ஒரு பிழை செய்கிறேன் என்ற உணர்வு உள்ளுக்கு இருந்தால், நமக்குள்ளே இருக்குமானால் நிச்சயமாக நான் உயர்ந்தவன் என்கின்ற அந்த எண்ணம் எனக்கு வர வாய்ப்பில்லாமல் போய்விடும். அதனாலே தன்னம்பிக்கை இழந்துவிடும். ஆகவே நேர்மையும் ஒழுக்கமும் முக்கியம். அதிலே இருந்து தன்னம்பிக்கை பிறக்கும். அறிவு தைரியம், அது தைரியம் என்பது இந்த விடயங்களுக்கூடாக வருகிற விஷயம்தான். ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிற பொழுது தன்னம்பிக்கை வருகிறது. தன்னம்பிக்கை வருகிறவனுக்கு தைரியம் வரும். இந்த தைரியத்தை பெற்ற ஒருவன் நிச்சயமாக அறிவு நோக்கி பயணிக்க முடியும். ஏனென்றால் அறிவு நோக்கி பயணிக்கிற ஒருவனுக்கு தெளிந்த மனநிலை வேண்டும். நான் முன் சொன்ன விஷயங்கள் தருகிற தெளிந்த மனநிலை இருக்கிறவன் தான் உண்மையான அறிவு நோக்கி நகர்வான். கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறு. அறிவு நோக்கி நகர்வதற்கு மேற்சொன்னவை எல்லாம் ஒரு அத்திவாரங்களாக இருக்கும் என்று கருதுகிறேன். நான் இன்றைக்கு ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முதலே மெகா டிவியிலே என்னை இலங்கையிலிருந்து அழைப்பித்து இங்கே ஒரு கல்லூரியிலே வைத்து என்னை நடுவராக போட்டு பல பட்டிமண்டபங்களை நிகழ்த்தி பதிவு செய்தார்கள். அந்த பட்டிமண்டபங்கள் உலகம் பூராகவும் எனக்கு புகழை உருவாக்கி தந்தது, மதிப்பை உருவாக்கி தந்தது. அது மட்டுமல்லாமல் நான் எங்கு சென்றாலும் மெகா டிவியினர் நான் தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுதெல்லாம் என்னுடைய நிகழ்ச்சிகளை பதிவு செய்து வெளியிடுகிறார்கள். எங்கள் ஊரிலே யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது எங்கள் யாழ்ப்பாணத்தவர்கள் வாழுகிற எந்த நாட்டிலேயும் மெகா டிவி பார்க்குற நிகழ்ச்சி ஒன்று போனால் உடனே எனக்கு 10-12 இடங்களிலே இருந்து டெலிஃபோன் கால்கள் வரும், மெகா டிவியிலே உங்கள் நிகழ்ச்சி போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்படி இந்த மெகா டிவி ஊடாக என்னுடைய நிகழ்ச்சிகள் வந்து என்னை நிறைய வளர்த்திருக்கிறது. அதற்காக நான் மெகா டிவிக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கும் அவர்கள் என்னை வளர்த்து விடுவதிலே காட்டுகிற அக்கறை என்பது எனக்கு கிடைத்த, என் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு நல்ல பேறு என்றே கருதுகிறேன்.